தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 145:10. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை காண செய்த உமது அன்புக்காகவும் கிருபைக்காகவும் உமது வல்லமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை படைத்து, எங்களை பராமரித்து, எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பாதையில் வழி நடத்துகின்ற ஆண்டவரே, உமது அன்புக்காகவும் ஆண்டவரே உமது அளவற்ற ஆண்டவரே இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது ஒவ்வொரு நாளும் இரக்கம் காட்டுவதால் நாங்கள் இவ்வுலகிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஒரு மனிதனாக படைத்து உயர்ந்த படைப்பில் எங்களை வைத்து அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு மகிமைப்படுத்துகின்ற காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக நீர் எங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்ததற்கு நன்றி அப்பா. அப்பா, நீ செய்த அரிய பெரிய காரியங்கள் ஒவ்வொன்றுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஆண்டவரே, எங்களை எல்லா ஆபத்துகளையும் விபத்துகளையும் எங்களை பாதுகாத்து ஆண்டவரே உமது பராமரிப்பினால் தகப்பனே நீர் எங்களை வழிநடத்துகின்றீரப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு இரக்கம் கொண்டதால் தகப்பனே உம் சன்னிதானத்தில் வருவதற்கு நாங்கள் தகுதி இல்லை இல்லாமல் இருந்தாலும் தகப்பனே நீர் எங்களை தகுதியுள்ள பிள்ளைகளாக மாற்றுகின்றீரப்பா. அப்பா, என் ஜபத்தை இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏறெடுத்து பாரும் அப்பா. அவருடைய நீரே அவர்களுக்கு என் வழியும் ஒளியுமாக இருந்து தகப்பனே நாளும் உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற மகனாக மகளாக மாற்றுவீராக அப்பா. குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீரே தீர்வு காண்பீராக. மன அமைதியின்மை ஆண்டவரே, வீட்டில் சந்தேகம் ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலைமைகள், மன்னிக்க முடியாத தருணம், ஒருத்தருக்கொருவர் விட்டுக் கொடுக்க முடியாத மனநிலை அப்பா, இப்படியாக எத்தனையோ குழப்பத்திற்கு மத்தியிலும் தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது தெய்வீக ஞானத்தால் எங்களை நிரப்புவீராக. உமது தெய்வீக ஞானம் எங்களுக்கு வேண்டும் அப்பா. அப்போதுதான் தகப்பனே ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தரும்படியாக அப்பா இந்த தருணத்திலே கெஞ்சி மன்றாடுகின்றோம். இயேசுவே, நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பராமரிப்பில் எங்களை பாதுகாத்து செய்கின்றீர். அப்பா இயேசுவே, எங்களுக்கு எதிராக எழும்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளும் ஆண்டவரே எங்களை தாக்காதபடியாக நீரே எங்களை உமது சட்டைக்குள் வைத்து மறைத்துக் கொள்வீராப்பா. அப்பா உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீரப்பா. அப்பா நாங்கள் அப்பா உம்முடைய ஆண்டவரே கருவிகள் தகப்பனே, நீரே எங்களை எடுத்து பயன்படுத்தும். ஆண்டவரே மிக உமக்காக நாங்கள் எங்கேயே ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களுடைய மனதை திறந்தருளும். நீரே எங்களுக்கு அப்பா எல்லா வரங்களையும் கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீரே சரியான நேரத்தில் அப்பா அவர்களுக்கு செய்து வாழ்க்கையில் அவர்கள் உம்மையே ஆண்டவரே மகிமைப்படுத்தும்படியாக மாற்றுவீராக. அப்பா எங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் பிறக்க வேண்டும் தகப்பனே. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்தோம் ஆண்டவரே இறந்தோம் என்று இல்லாமல் தகப்பனே நாங்கள் வாழ்ந்து கடவுளுக்காக மரித்தோம் என்று அப்பா இப்படியாக இயேசுவே நாங்கள் நிறைவாழும் நாட்களில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உமது காரியத்தை எடுத்து செய்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாங்கள் சேமிக்கும்படியாக நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பின் தகப்பனே. ஆண்டவரே மண்ணு ஆண்டவரே இயேசப்பா அந்த மண்ணுலகில் தகப்பனே நாங்கள் வாழும் போது அப்பா தேவையற்ற காரியங்களை எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே, எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் தகப்பனே, உம்முடைய அன்புக்கு நிகராக யாரும் வர முடியாது அப்பா. இப்படியாக உம்முடைய மேன்மையை நாங்கள் ஒரு உணரும்படியாக செய்வீராக. படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். வெளிநாடுகளை தாங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரின் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். வேலை வாய்ப்புக்காக தேடுகின்ற ஒவ்வொரு மகனை மகளை ஆசீர்வதியும் தகப்பனே. அதோட திருமண வரத்திற்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவே, நிறைய முதியவர்களின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நோயாளிகளின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா வீடு கட்டுவதற்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தை நீரே ஏறெடுத்து பாரும். ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியரின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்றைய நாளில் அப்பா பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே நல்ல காரியங்களை ஆண்டவரே இன்னைக்கு நடைபெற வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள நபரையும் தனித்தனி பெயர் பெயராக சொல்லி அவர்களை நீரே அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பொழிவீராக. நீரே எங்களுக்கு எப்போதும் வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து தகப்பனே உம்முடைய பாதை நாங்கள் நடக்கும்படியாக நீரே கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து எல்லா காலங்களிலும் நீரே எங்களுக்கு ஒரு தக்க பலனாக இருந்து நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.